Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பூரிக்கு ஏற்ற சைட் டிஷ் உருளைக்கிழங்கு. அதாவது நார்மலான உருளைக்கிழங்கு நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். ஆனால் நான் இப்போ போட போகிற உரு பூரிய உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டேன். இதே டேஸ்ட்டில் இதே மாதிரி நான் வந்து வீட்டில் வந்து செய்வேன். நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தான் சமீபத்தில் சாப்பிட்டேன். அதே மாதிரி ஒரு நாள் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. அதை வந்து உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக ஒரு நாலு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சும்மா ரஃப்பாக வந்து நான் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு குட்டி வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்தால் ஒன்று போதும், அதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து எப்படி வந்து செய்யலான்றதை இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஒரு பேனில் வந்து சிறுபருப்பு ஒரு கால் கப்பில் கால் கப்புக்கும் அரை கப்புக்கும் நடுவில் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரையும் இது தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. ஒரு அரை கப்புன்னு வச்சுக்கோங்க. அரை கப்பளவு சிறுபருப்பை எடுத்து நல்லா வந்து நம்ம வெறும் சட்டியில் லைட்டாக வந்து வறுத்துட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அது அது கூட வந்து நம்ம இப்போ இது என்னென்ன சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம தாளிக்கும் போது டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து எண்ணெய், நம்ம குக்கிங் ஆயில் எந்த ஆயில் நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ அந்த ஆயில் வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் நல்லா வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஏற்றி நல்லா சுற்றி கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம விசில் வந்து மூடிடலாம். இப்போ மூடி மூடியாச்சு. விசில் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா நான் அஞ்சு விசில் தாராளமாக வரட்டும். ஏன்னா தண்ணி தாராளமாக ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தாலும் அடி பிடிச்சிரும் இல்லைங்களா. அதனால் ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் பொங்கி ஊற்றும். நார்மலான தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா தள்ள தள்ளன்னு வெந்த பிறகு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து வேக வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்தாச்சு. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம்.
நல்லா ஸ்மேஷர் இருந்தால் லைட்டாக அழுத்தி கொடுத்துக்குங்க. இல்லை இந்த கரண்டிலேயே கொஞ்சம் நல்லா அழுத்தி இப்படி அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா கலந்து வந்துடும். நல்லா கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே தாளிச்சு இது வந்து தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இதுக்கு அதில் கருவேப்பிலை எல்லாமே நம்ம முதலே சேர்த்ததுனால கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மட்டும்தான் நம்ம தாளிப்புக்கு சேர்க்குறோம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றுனது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா இந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா அழுத்தி அழுத்தி கொடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த சிறுபருப்பு உருளைக்கிழங்கு, இது சிறுபருப்பு இருக்கிறதே தெரியாது. நம்ம வந்து நார்மல் உருளைக்கிழங்குன்னு தான் நினைப்போம். ஆனால் இதில் சிறுபருப்பு இருக்கும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இதில் நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு கலந்து கொடுக்கும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பூரியோடு வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சூப்பரான நம்மளோட பூரியும் இந்த சிறுபருப்பு உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. கமெண்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.